உண்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணன் கேப்டன் அவர்கள் தான் கொடைவள்ளல். திரைப்படத்தில் நடித்தவங்கள என்எஸ்கேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அண்ணன் கேப்டன் தான். அவர் வந்து எல்லா சொத்தையும் வாரி வழங்கிட்டு கடைசியில் அவர் சாகும்போது ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம அப்படி தான் பார்க்குறோம். இன்றைக்கி அவங்க பிள்ளைங்க, அவங்க மனைவி எல்லாம் கதறி அழுகிறத நம்ம கண் முன்ன பார்க்குறோம். அந்த கொடை வள்ளலுக்கு நிச்சயமாக சிலை அமைத்தால் என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லுவேன்.
இப்போ லேட்டஸ்டா வந்து ஒரு பெரிய நியூஸ் ஒன்று வைரலா போயிட்டு இருந்தது. ஐயா நம்ம vijayakanth ஐயா வந்து பாத்தீங்கன்னா போண்டமணி ஐயா இறந்ததுக்கோசம் ஒரு நிதி உதவி இருக்காங்க.
நிதி குத்தார், நிதி குத்தார்.
அது எல்லாருமே வந்து ஒரு வைரலா ஒரு நியூஸ் போயிருந்தது. ஏன்னா இதே மாதிரி சுச்சுவேஷன்லயும் ஐயா வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி என்ன உங்களுக்கு?
அதாவது மனிதனுடைய படைப்பில் இயற்கையாக குள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க.
ஓகே,
குள்ளை மனிதர்கள் எல்லாருமே வந்து உதாசீனப்படுத்துவதும் அவங்கள வந்து ஒரு காமெடியனாகவும் பார்க்கறதும் ஜோக்கர்னு சொல்லுவாங்க. ஜோக்கராக பார்க்கறதும் ஜோக்கர் வேகடம் கூட போட்டிருக்கிறாங்க அவங்களே. ஆனால் அவர்களையும் சகா மனிதர்கள்னு சொல்லி தன்னுடைய மடியில தூக்கி வச்சு படம் பிடிச்சு அவங்களுக்கும் திரைத்துறையில வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கும் சம்பளம்னா ஒரு நாளைக்கு அவங்களாம் பேட்டாவோட சேர்ந்து 700 ரூபான்னு சொன்னால் 2000 ரூபாய் கொடுக்குற ஒரு உள்ளமும் இருந்தார். அவரே சினி ஐகிரேஷன்ஸ் வச்சிருந்தாரு, Tamil அன்னை ப்ரொடக்ஷன் வச்சிருந்தாரு, ஐவி ப்ரொடக்ஷன் சொல்லி வச்சிருந்தார், சொந்தமாக ராவுத்தூர் பிலிம்ஸ்ன்னு ஒன்று வச்சிருந்தாரு. இது அத்தனை இதுலையும் வந்து இந்த மாதிரி நலிந்த நடிகர்களுக்கு பெருவாரியான வாய்ப்பு கொடுத்தவர் அண்ணன் கேப்டன் அவர்கள் தான். புதிய இயக்குநர்களுக்கு பெரியவாரியாக வாய்ப்பு கொடுத்தது அண்ணன் கேப்டன் தான். இது வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அவருடைய சாதனைகள் ஏராளமாக இருக்கு.
நீங்க அவருடைய மூவி ஃபர்ஸ்ட் மூவி பார்க்கும்போது அவருடைய
அந்த தூரத்து இடி முழக்கம் என்ற படம் தான் நான் சின்ன வயசுல அவருடைய படம் பார்த்தேன்.
ஐயனுடைய
அந்த படத்துல பார்த்தோன்னா ரொம்ப காட்சினா ரொம்ப பயமா இருக்கும். கடல்ல இருந்து வருவார், இந்த மாதிரிலாம் ரொம்ப பயங்கரமான சீன்லாம் இருக்கு. நான் அந்த படத்தை பார்த்தோன்னா ஒளிஞ்சு இருக்கிறேன். ஆனால் நான் வந்து சிறு வயதில் எங்கள் குடும்பம் வந்து கம்யூனிஸ்ட் குடும்பம். அதனால் வந்து இவரே வந்து இப்போ சிகப்பு மல்லின்னு ஒரு திரைப்படம் இருக்குது. அதில் பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் கொடி எடுத்துகிட்டு வருவார், கம்யூனிஸ்ட் இது வருவார். கம்யூனிஸ்டில் இருந்தவர்களும் இவரை நேசித்து உண்டு. நானும் அதே அடிப்படையில் நான் அரசியல் ரீதியாகவே நான் அவரை உள்வாங்கி இருக்கிறேன். அதன் பிறகு நான் 95ல் வந்து விடுதலை சிறுத்தைகளாக மாறின பிறகு அண்ணனுக்கும் எங்களுக்கு உள்ள தொடர்பு இடைவெளி ஆரம்பித்தது. அதன் பிறகு மீண்டும் நெருக்கமாக இருந்து மக்கள் நல கூட்டணி எங்களை மீண்டும் இணைத்து இருக்கிறது. எங்கள் தலைவரிடத்துல இவர் எங்காலு அப்படின்னு தலைவர் சொல்லி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனிதர். யாருக்கு